இதான் சிப்பி, இயற்கை முத்து இப்படிதான் வரும். இதை எடுத்து கட் அண்ட் பாலிஷ் பண்ணி நமக்கு பிசினஸ்க்கு வரும். இந்த சிப்பில கார்விங் பண்ணதா இதெல்லாம் கார்விங். இது பாருங்க, இது ஃபிளவர் கார்விங், இது பட்டன், ஷர்ட் பட்டன். இது சிப்பிலே அந்த மாதிரி மாலையை கார்விங் பண்ண கட் பண்ணி வந்தது இது. இது முத்து, இது வளர்ப்பு முத்து, கடல் முத்து. பாருங்க, டர்க்வைஸ் பெரோசான்னு சொல்றது. இதுல நம்மள்ட்ட மாலை இருக்கு, பிரேஸ்லெட் இருக்கு. மரகத விநாயகர்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மரகத விநாயகர், மரகத லிங்கம் இங்க பாத்தீங்க. இது ஒரிஜினல் மரகதம், அதே கிரீன் கலர் இருக்கு. இது அவென்ச்சுரின். இது அதுக்கு வர நவரத்ன செட்டு. அதுல இது டைமண்ட் வச்சிருக்கு. டைமண்ட் வேணா இந்த மாதிரி சர்டிஃபிகேட் பண்ணிக்கலாம் நம்மள்ட்ட. ஒரிஜினல் தாலி பவளம். இது நவரத்ன மாலை, இது ஒரிஜினல் நவரத்ன மாலை. நம்மள்ட்ட சிந்தட்டிக் நவரத்ன மாலை இருக்கு. எமரால்ட் மாலை top quality, Tanjore painting, Kundan jewellery work பண்ண ஸ்டோன்ஸ்ல பண்ணது இது. சிந்தட்டிக் நவரத்ன பிரேஸ்லெட். இதுல ஓவல் இருக்கு, பம்கின் கார்விங் பண்ணது இருக்கு. கருங்காலி பிரேஸ்லெட்லாம் பார்த்தீங்கன்னா நூத்தி எண்பது ரூபா தான் வரும்.
ஹாய் சார், உங்கள் பேர் என்ன சார்?
ஹாய், என் பேர் ஜெகதீஷ். நம்ம கடை பேர் Jegdeesh Gems. நம்ம கடை கோயம்புத்தூர் லொக்கேட் ஆயிருக்கு. Coimbatore town hall, Raja street, ஆப்போசிட்ல டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்கு. அதுக்கு ஆப்போசிட்ல மாடியில நம்ம கடை இருக்கு. நான் நம்ம வந்து ஃபுல்லா ஜெம் ஸ்டோன்ஸ் அண்ட் டைமண்ட்ஸ் நம்ம டீல் பண்றோம்.
நம்ம என்னென்ன சார் டீல் பண்ணுறோம்?
அது ஜெம் ஸ்டோன்ஸ்க்கு எல்லாமே நகைக்கடை, நகைக்கடைகளுக்கும் அஸ்ட்ராலஜருக்கும், அப்புறம் நகைக்கடைக்கு வேலை செய்யற கோல்டு ஸ்மித் அவங்க நமக்கு வந்துட்டு நம்மள்ட்ட கல் வாங்கிட்டு போவாங்க. நம்ம மெயினாக ஹோல்சேல் தான் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து ரீட்டைலும் கான்சன்ட்ரேட் பண்ண நம்ம பிளான் பண்ணி நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இதெல்லாம்.
இப்போ ரீட்டைல்ன்றது எப்படி சார்? ஹோல்சேல் ப்ரைஸ் தருவீங்களா, ரீட்டைல் ப்ரைஸா?
ஆமா, அதே நகைக்கடைக்காரவங்களுக்கு நூறு பீஸ் வாங்கினாலும் ஒரு பீஸ் வாங்கினாலும் என்ன ரேட்டு கொடுப்போம் அதே ப்ரைஸ்ல தான். இப்போ நீங்க யூடியூப் பார்த்து நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு அதே ரேட்ல தான் கொடுக்க போறோம். ஒரு பீஸான அதே ரேட் தான், உங்களுக்கு பத்து பீஸான அதே ரேட்ல தான் கொடுக்க போறோம்.
இப்போ கோயம்புத்தூரில் பார்க்குறவங்க ஸ்ட்ரெயிட்டாக வந்து வாங்கிடுவாங்க. வெளியில் நேரத்தில் sir?
ஆ ah courier service all over India, all over India, pan India courier service நம்மள்ட்ட இருக்கு.
Okay, all over India பண்ணுறீங்க.
நீங்க ஃபோன் பண்ணி ஃபோன் ஏதாவது உங்களுக்கு டவுட்னா நமக்கு ஃபோன் பண்ணி என்ன கல் ஏதுன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுங்க. இல்லாட்டி வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டீங்கன்னா நம்ம அந்த கல்லுக்கு உண்டான டீட்டெயில் ஃபுல்லாமே வாட்ஸ்அப்ல ரிப்ளை பண்ணுவோம். அந்த நாங்கள் பத்து அஞ்சு ஒரு பத்து கல் அமுச்சு விட்றோம்னா அதில் ஒரு கல் செலெக்ஷன் பண்ணி ரிப்ளை பண்ணீங்கன்னா நான் என்ன அதுக்கு அமௌண்ட்லாம் சொல்லுவேன். நீங்க கூகுள் பே பண்ணீங்கன்னா கொரியர் பண்ணிடுவேன்.
கேஷ் ஆன் டெலிவரி இல்லையா சார்?
கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க.
ஓகே.
உங்களுக்கு ஏதாவது கல் சப்போஸ் ஏதாவது டவுட்னா சர்டிஃபிகேட் போட்டுக்கலாம். நான் ஆக்சுவலாக நான் ஒரு ஜெமாலஜிஸ்ட் தான், நான் சர்டிஃபிகேட் பண்ணுறதுக்கு அப்ரூவ்டு. பட் நம்ம இந்த பிஸ்னஸ்ல இறங்கிட்டா நம்ம சர்டிஃபிகேட் பண்றது இல்ல. என்ன மாதிரி ஒரு ஜெமாலஜிஸ்ட் வெளியே லேப் ஒருத்தர் வச்சிருக்காரு, அவர்கிட்ட சர்டிஃபிகேட் பண்ணி நம்ம உங்களுக்கு அனுப்பிச்சு விடுவோம். சர்டிஃபிகேட் காஸ்ட் கஸ்டமர் சேர்ந்தது.
அதே மாதிரி வந்து இப்போ டூப்ளிகேட் எதாவது சார் கண்டுபிடிக்க முடியும்?
அதான் அது நம்ம லேப் டெஸ்டிங் தான். எங்களுக்கு பழக்கத்துல தான் கண்ணில் பார்த்தே சொல்லிடுவோம்.
ஓகே
கஸ்டமருக்கு வந்துட்டு இப்போ எப்படி கோல்டு போனீங்கன்னா ஹால்மார்க் பண்ணி நைன் ஒன் சிக்ஸ் ஒரு காலத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு ஹால்மார்க் பண்றாங்க.
ஓகே.
அந்த மாதிரி இப்போ இதுக்கும் அதே மாதிரி டைமண்ட்ல சர்டிஃபிகேட் பண்ணிக்கலாம்.
ஆனால் நம்மகிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரிஜினல் தான் கிடைக்கும் ஜெம் தரோம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் எங்கள்கிட்ட வந்துட்டு எல்லாமே இருக்கும். மேக்ஸிமம் ஒரிஜினல் தான் வச்சிருப்போம். சம்டைம் சிந்தட்டிக்னா சிந்தட்டிக்னா சிந்தட்டிக் சொல்லி கொடுப்போம்.
ஓகே.
நேச்சுரல்னா நேச்சுரல் சொல்லி கொடுப்போம், சிந்தட்டிக்னா சிந்தட்டிக்னு சொல்லி கொடுப்போம்.
இதெல்லாம் போடுறது என்ன யூஸ் சார் நம்மளுக்கு?
ஆ இதெல்லாம் போடுறது வந்துட்டு அஸ்ட்ராலஜி பர்பஸ். அஸ்ட்ராலஜி நம்ம பார்க்கறதே கிடையாது. உங்களுக்கு நம்பிக்கையான அஸ்ட்ராலஜி பார்த்துட்டு என்ன கல்லு கேட்டு அந்த கல்லு கரெக்டாக கொடுத்துருவோம்.
சார் ஓகே சார், உங்ககிட்ட என்னென்ன ஸ்டோன்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க சார்.
நம்மள்ட்ட ஜெம் ஸ்டோன்ஸ் எல்லாமே நிறைய இருக்கு. நிறைய ஆக்சுவலா நூத்துக்கு மேற்பட்ட கற்கள் இருக்கு. அதுல சில வகை கற்கள் நம்மள்ட்ட டிஸ்பிளேல வச்சிருக்கோம். அது ஒன் பை ஒன் நம்ம எக்ஸ்பிளைன் பண்றேன், நீங்க பாத்துக்குங்க.
Okay sir.
சரிங்களா? இது எல்லோ சஃபேர் கனக புஷ்பரான்னு சொல்றது பேசிக் குவாலிட்டி, டாப் குவாலிட்டி.
ஓகே
சரிங்களா? அதுலயே நம்மளோட ஹார்ட் இன் ஷேப் இருக்கு.
heart in shape இருக்கு. அதுல இங்க பாருங்க பியர் ஷேப் இருக்கு, ஸ்கொயர் இருக்கு. சரிங்களா? அப்புறம் அதே மாதிரி பாருங்க, இது ப்ளூ சஃபயர் கருநீலன்னு சொல்றது. அதுல பேசிக் குவாலிட்டி, டாப் குவாலிட்டி, அதுல ஹார்ட் இன் இருக்கு. இது அதுலயும் திலகம் இருக்கு, ஸ்கொயர் இருக்கு. இங்க பாருங்க, அதுலயும் ஸ்கொயர் இருக்கு, திலகம் இருக்கு. அதே மாதிரி தான் ரூபி, அதே மாதிரி தான் பேசிக் குவாலிட்டி, டாப் குவாலிட்டி, அதுலயும் ஸ்கொயர் இருக்கு, திலகம் இருக்கு. பாருங்க, திலகம் இருக்கு, ஸ்கொயர் இருக்கு, ஹார்ட் இன் ஷேப்பும் நம்மள்ட்ட இருக்குது. அப்புறம் பவளம், ஓவல், ரவுண்டு, ரவுண்டு தோடு செய்வாங்க, ஓவல் மோதிரம் செய்வாங்க, மோதிரமும் செஞ்சுக்கலாம். அப்புறம் ராகு கேது கேட்சை கோமேதகம். அப்புறம் இது எமரால்டு மரகத பச்சை, மரகத பச்சையில நம்மள்ட்ட சிவலிங்கம் இருக்கு.
ஓகே.
இது ஒரிஜினல் மரகத பச்சை.
இதோட ப்ரைஸ்ல எவ்வளோ சார் ஆகுது?
இது அது வந்துட்டு depends upon the quality.
Okay
எமரால்டை பொறுத்தவரை ஸ்டார்டிங் தௌசண்ட் ருபீஸ் வந்துடும்.
ஓகே
ரூபிலாம் starting seven hundred eight hundred வரும். எல்லோ சஃபைர் ஸ்டார்டிங் தௌசண்ட் வந்துடும்.
ஓகே.
நான் நம்மள்ட்ட வாங்குறதுக்கு வெளியில வாங்குறது என்ன வித்தியாசம்னா, நம்ம நம்ம பர்ச்சேஸ் ஃபுல்லாவே டேரக்டா மேனுஃபேக்சரேட்டே பர்ச்சேஸ் பண்றதுனால ரேட் ரொம்ப ரீசனபிளா உங்களுக்கு கிடைக்கும். வெளியில ஒரு பொருள் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறேன், நம்மள்ட்ட அந்த பொருள் அறநூறு எழுநூறுவாய் கிடைச்சிடும்.
ஆனால் நம்மகிட்ட சிங்கிள் ஸ்டோன் கூட வாங்கலாம்.
சிங்கிள் ஸ்டோன் கூட தாராளமாக வாங்கிக்கலாம்.
ஓகே
ஓகே. அப்புறம் பாருங்க, எமரால்டுல நம்மள்ட்ட விநாயகர் இருக்கு. எமரால்டு நம்மள்ட்ட ஹார்ட் இன் ஷேப் இருக்கு. சரிங்களா? அப்புறம் பாருங்க, இது முத்து, இது வளர்ப்பு முத்து, கடல் முத்து.
ஓகே சார். வளர்ப்பு முத்துனா என்ன சார்?
இது முத் வளர்ப்பு முத்துனா குளத்துல வளர்க்குறது, பிராய்லர் கோழி மாதிரி.
கடல் முத்துனா என்னது? ஓகே.
பிராய்லர் கோழி எப்படி இன்ஜெக்ஷன் போட்டு குளத்துல வளர்க்குறாங்க, நாட்டுக்கோழி எப்படி இயற்கையா உணவுகள் சாப்பிட்டு இயற்கையா வளருது, அது வந்து இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வளர்றது தான் நாட்டுக்கோழி. அதே மாதிரிதான் முத்து வந்துட்டு இயற்கையா கடல்ல வளர்ந்ததுன்னா நேச்சுரல் முத்து. அதே முத்து இப்ப இவங்க வளர்க்குற இன்ஜெக்ஷன் போட்டு வளர்க்குறாங்க, அது வந்து வளர்ப்பு முத்து. சரிங்களா? இது வந்துட்டு சிப்பி, சிப்பில வர முத்து வளர்க்குற சிப்பி இருக்குல்ல, சிப்பில வர முருகன், அதுல விநாயகர் நம்மள்ட்ட இருக்கு.
ஆமாம் சார்.
சரிங்களா? அப்புறமேட்டு கோல்டன் டோபாஸ், சிட்ரின் குவார்ட்ஸ், இது பிங்க் டோபாஸ், பிங்க் டோபாஸ்ல டாப் குவாலிட்டி இது. இது இன்டர்நேஷனல் லேப் சர்டிஃபிகேட் வச்சிருக்கேன். இது peridot, white sapphire, opal, jade, ஜேடுல நம்மள்ட்ட லீஃப் இருக்கு, மாலை இருக்கு. இது அக்வாமரின், இது ப்ளூ டோபாஸ், இது கார்னெட், அமித்திஸ்ட், அமித்திஸ்ட் நம்மள்ட்ட ஹார்ட் இன் ஷேப் இருக்கு, மாலைகள் இருக்கு. இது கர்னீலியன், இது பிளட் ஸ்டோன். பிளட் ஸ்டோன்ல பாத்தீங்கன்னா பிளட்னா ரெட் கலர் இருக்கும்னு நினைச்சுக்கோங்க, அப்படி கிடையாது. கிரீன் கலர் ஸ்டோன்ல ரெட் கலர் ஸ்பாட்ஸ் இருக்குது, ரெட் ஸ்பாட் இருக்கு.
ஆமாம், கிரீன் கலரில் ரெட் ஸ்பாட் இருக்குது.
பிளாக் ஆனெக்ஸ், அப்புறம் sun stone, white zircon. White ஜிர்கான்னா natural white zircon. நீங்க நகைக்கடையில பாக்குறது ஏடி ஒயிட் ஜிர்கான், அது கிடையாது. இது நேச்சுரல் இயற்கை பூமியில விளையிறது. இது பாருங்க டர்க்வைஸ் ஃபெரோசான்னு சொல்றது. இதுல நம்மள்ட்ட மாலை இருக்கு, பிரேஸ்லெட் இருக்கு. அதே மாதிரி லாபிஸ்ல சொல்லி லாபிஸ்ல பிரேஸ்லெட் இருக்கு, மாலை இருக்கு. இது டைகர் சை புலி கண்ணு மாதிரியே இருக்கும். இது நேச்சுரல் ஸ்டோன், இயற்கை பூமியில கிடைக்கிறது. இதுலயும் பிரேஸ்லெட் இருக்கு, மாலைகள் இருக்கு. இது ராஜவத்திக்கல், இது நேச்சுரல் வராது, ஹார்ட் இன் ஷேப். இது ஒரு காலத்துல நல்லா ட்ரெண்டா இருந்தது, திருப்பி இப்ப ரிப்பீட் ஆகிட்டு இருக்கு. இதுவும் நேச்சுரல் வராது. அதுலயே வந்துட்டு யானைகள் நம்மள்ட்ட கிடைக்கும். இதுல விநாயகரும் நம்மள்ட்ட இருக்குது. அப்புறமேட்டு இது பாருங்க மல்டி சஃபேர் ஸ்கொயர். இது இது டைமண்ட் நெக்லஸ் மாதிரி சின்ன சின்னதா வச்சு செய்யறாங்க, சூப்பரா அழகா இருக்கும். அப்புறம் எமரால்டு பியர் ஷேப். இது அவென்ச்சுரின் குவார்ட்ஸ் விநாயகர், மரகத விநாயகர்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மரகத விநாயகர், மரகத லிங்கம் இங்க பாத்தீங்க. இது ஒரிஜினல் மரகதம், அதே கிரீன் கலருக்கு இது அவென்ச்சுரின். இது
இது வீட்டில் வச்சு பூஜை பண்ணலாமா சார்?
தாராளமா பண்ணலாம், வீட்டுல பூஜை ரூம்ல வச்சுக்கலாம். இது அவென்ச்சுரின் சொல்றது நேச்சுரல், இது வந்துட்டு நேச்சுரல் தான், ஆனா செமி ப்ரீசியஸ் ஸ்டோன்ஸ் சொல்றது, அது ப்ரீசியஸ் ஸ்டோன்ஸ்.
ஓகே, அப்புறம் பாருங்க, இந்த இதெல்லாம் டைமண்ட். இது டைமண்ட் நம்மகிட்ட இந்த மாதிரி சர்டிஃபிகேட் போட்டு வாங்கிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி எல்லா ஸ்டோன்ஸும் இங்க இருக்கு, சர்டிஃபிகேட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி சர்டிஃபிகேட் பண்ணிக்கலாம். அப்புறம் இது பாருங்க, இதெல்லாம் நவரத்ன ஸ்டோ நவரத்ன செட்டு. ஜென்ரலா மோதிரத்துக்கு நீங்க நவரத்ன நவரத்ன மோதிரம் நாட்களே வாங்கியிருப்பீங்க, அதுக்கு வர நவரத்ன செட்டு. அதுல இது டைமண்ட் வச்சிருக்கு. டைமண்ட் வேணா இந்த மாதிரி சர்டிஃபிகேட் பண்ணிக்கலாம் நம்மள்ட்ட.
ஓகே.
சரிங்களா? அதுல நிறைய இந்த நவரத்ன செட்டு நிறைய ஷேப்ஸ் இருக்கு. ஓவல் இருக்கு, ஸ்கொயர் இருக்கு, பியர் ஷேப் இருக்கு, நிறைய ஷேப்ஸ் இருக்கு. இது ஐம்பொன்னு. வீட்டுல பூமி பூஜை பண்றப்ப ஐம்பொன்னு வீட்டுல படிப்பாங்க.
ஆமாம் sir.
அதுக்கும் நிலப்படி செட் இது. இதுவும் அதே மாதிரிதான். வீட்டு பூமிக்கு நான் ராஜ நிலைக்கு அடியில வைப்பாங்க, முதல் நிலைக்கு அடியில வைப்பாங்க. இது இது ரொம்ப விசேஷமானது. அப்புறம் பாருங்க, இந்த ப்ரிசியஸ் ஸ்டோன்ஸ் நவரத்ன செட் பாத்தீங்க, அதுல செமி ப்ரீசியஸ் நவரத்ன செட். இதுல ஒரிஜினல் சிந்தட்டிக் கலந்துருக்கு. இதை வச்சு நெக்லஸ் செய்வாங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய செட் ஸ்டோன்ஸ் வச்சு நெக்லஸ் செய்வாங்க. அப்புறம் இது ரூபி கார்விங். ரூபியில் இந்த மாதிரி கார்விங் பண்ணிருக்கு. இது வந்து லாபிஸ் கார்விங். லாபிஸ்ல ஸ்டோன் முன்னாடி பாத்தீங்க, பிரேஸ்லெட் பாத்தீங்க, அதுல கார்விங் இது. அப்புறம் இது பாருங்க, அமித்திஸ்ட். அமித்திஸ்ட்ல இந்த மாதிரி விநாயகர்.
Okay sir.
சரிங்களா? இது பாருங்க, இது எல்லாமே பாருங்க, எல்லாமே இந்த மாதிரி கார்விங் பண்ணது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வச்சு நெக்லஸ் செய்வாங்க. அப்புறம் நவரத்ன செட்டு, நவரத்ன ஸ்டோன்ஸ் பாத்தீங்க, அதுல வர அதுல வர விநாயகர் கார்விங் எல்லாமே.
Okay sir.
சரிங்களா? அப்புறம் இது பாருங்க, தாலி போலம். தாலி போலம் இது வந்து தைவான் சொல்லி ஒரு குவாலிட்டி. இது ஒரிஜினல் வராது, இது ஒரிஜினல் தாலி போலம். அப்புறம் இது நவரத்ன நவரத்ன செட்டு பாத்தீங்க, இது நவரத்ன மாலை. இது ஒரிஜினல் நவரத்ன மாலை. நம்மள்ட்ட சிந்தட்டிக் நவரத்ன மாலை இருக்கு, கார்விங் பண்ணது இருக்கு. பவள மாலை பாத்தீங்க, இது பவள மாலை. இதுல ஒரிஜினல் இருக்கு, தைவான் இருக்கு. இது தைவான்ங்கிற குவாலிட்டி. இது ஒரிஜினல் வராது, ஒரிஜினல் நம்மள்ட்ட தனியா இருக்கு. அது ஒரு ஒரிஜினல் தைவான் ரெண்டு ஒரே மாதிரி தான், யூசேஜ்ல வித்தியாசம் வரும்.
மாலையோட ப்ரைஸ்ல எவ்வளோ சார் வருது ஸ்டார்டிங்?
மாலையெல்லாம் வந்துட்டு மாலை கிராம் கணக்குலாம், வெயிட் கணக்குல வரும், வெயிட் கணக்கு வரும்.
ஓ, வெயிட் கணக்கு வரும்.
சரிங்களா? இது முத்து மாலை. முத்து மாலை ஓவல், இது நீட் ஓவல் முத்து மாலைன்னு சொல்ல, இதுல ரவுண்ட் இருக்கு. ஜிமிக்கி முத்து பொடி ஸ்போர்ட்ஸா கழுகு சைஸ்ல இருக்கும், ஜிமிக்கில தொங்குற மாதிரி வரும், நெக்லஸ்ல கீழே தொங்குற மாதிரி வரும். அந்த மாதிரி நிறைய இருக்கு. இப்ப இதுவரை நம்ம ஸ்டோன்ஸ் பாத்தீங்க, மோதிரத்துக்கு நெக்லஸ்க்கு பாத்தீங்க. இனிமே வரதெல்லாம் மாலைகள். சரிங்களா? இது பாருங்க, இது கருங்காலி மாலை. கருங்காலி மாலை நம்மள்ட்ட தாயத்து இருக்கு, பிரேஸ்லெட் இருக்கு. இது டர்க்வாய்ஸ் ஃபெரோசா மாலை, இது ராஜவர்த்தி கல்லு மாலை, இது ஒரிஜினல் வராது. இது டைகர் சை நேச்சுரல், இது ஜேடு மாலை நேச்சுரல், இது கார்னட் மாலை நேச்சுரல், இது ஸ்படிக மாலை டாப் குவாலிட்டி. ஸ்படிகத்துல நம்மள்ட்ட இந்த மாதிரி ஸ்படிக டாலர்லாம் இருக்கு. அதுல வந்துட்டு கார்விங் வினா சிவலிங்கம், ஸ்ரீ கார்விங், ஓம் ஓம் கார்விங் பண்ணிருக்கோம், சான்ஸ்கிரிட் ஓம் கார்விங் பண்ணிருக்கோம். சரிங்களா? ஸ்படிகத்துல Vinayagar top quality, original natural ஸ்படிகம் இது. அதுல சின்னது கிஃப்ட் பண்ற மாதிரி சின்ன பொடி விநாயகர் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். இது சிவலிங்கம் இருக்கு, மகாமேரு இருக்கு. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா இனிமே பாக்குறதுல நம்ம ரூபி மாலை, எமரால்டு மாலை, அந்த மாதிரி ஃபேன்சி மாலைகள் எல்லாம் பார்க்கலாம். நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இது பாருங்க, ரூபி மாலை நம்மள்ட்ட இந்த மாதிரி நிறைய சைசஸ் இருக்கு. நம்மள்ட்ட வந்துட்டு ரெண்டு லைன், மூணு லைன், நாலு லைன், இந்த மாதிரி ஏழு லைன் வரை இருக்கு. ரெண்டுல இருந்து ஏழு லைன் வரை இருக்கு. இது எல்லாமே நேச்சுரல் ரூபி. ரூபில இது அன்கட் டாப் குவாலிட்டி. இது பாத்தீங்கன்னா ட்விஸ்டட் நெக்லஸ். இது வந்துட்டு நேச்சுரல் வராது. இது மல்டி கலர், இது ரூபி ரெட் கலர். இது வந்து சிந்தட்டிக் ரூபி மாலை. இது நேச்சுரல் ரூபில பியர் டிராப்ஸ். இது நெக்லஸ்ல கீழேயும் தொங்க விட்டுக்கலாம்.
நம்ம இதுவரை ரூபி மாலை பார்த்தோம். இனிமே எமரால்டு மாலை பார்க்கலாம். எமரால்டு மாலை டாப் குவாலிட்டி ஃபோர் லைன் உள்ளது, இது த்ரீ லைன் உள்ளது. இது ரெண்டுமே கட்டிங். இது அன்கட் மாலை, ரூபி எமரால்டு டாப் குவாலிட்டி. இது அவென்ச்சுரின் குவார்ட்ஸ் கிரீன் கலர்ல இருக்கும். இது அவென்ச்சுரின், இதுவும் நேச்சுரல் ஸ்டோன் தான். அவென்ச்சுரின்ல இது பம்கின் கார்விங் பண்ணது. அவென்ச்சுரின்ல இது வந்துட்டு ரவுண்டு நூத்தி எட்டு பீஸ் உள்ளது. இது சிந்தட்டிக் எமரால்டு மாலை top quality. Synthetic emerald pumpkin carving பண்ணது. ஓப்பல் மாலை டாப் குவாலிட்டி. ப்ளூ சஃபயர் மாலை, நேச்சுரல் ப்ளூ சஃபயர் மாலை டாப் குவாலிட்டி. இது வந்துட்டு நேச்சுரல் வராது. எம்ஓபி சிப்பின்னு சொல்றது இது நேச்சுரல் வராது. இது லேட்டஸ்ட் ட்ரெண்டிங். இது இது பாருங்க, இது தைவான் பவளம், இது லேட்டஸ்ட் ட்ரெண்டிங். இது ஆசிட்டிஸ் இப்படியே போடுறது. இது செவன் சக்கர மாலை, செவன் சக்கரம். அப்புறமேட்டு தாஞ்சூர் பெயிண்டிங் கார்விங் பண்ணது. தாஞ்சூர் பெயிண்டிங் குந்தன் ஜுவல்லரி ஒர்க் பண்ண ஸ்டோன்ஸ்ல பண்ணது இது. இது பாருங்க, இது சிந்தட்டிக் தைவான் கோரல்ல தாஞ்சூர் பெயிண்டிங். இது ஃப்ளோரைட் நேச்சுரல் ஸ்டோன்ல குந்தன் ஜுவல்லரி ஒர்க் பண்ணது. இது ஆனெக்ஸ்ல வந்துட்டு இந்த மாதிரி தாஞ்சூர் பெயிண்டிங் பண்ணது. அப்புறம் இங்க இருக்க மாலைகள் பார்த்தலாம் நம்ம ஒன் பை ஒன்னா. இங்க பாருங்க, இங்க இது வந்துட்டு இந்த அமித்திஸ்ட் மாலை, சிந்தட்டிக் அமித்திஸ்ட் மாலை. இது நேச்சுரல் அமித்திஸ்ட் மாலை. இது வந்து ரோஸ் குவார்ட்ஸ் மாலை. இது வந்துட்டு கர்னீலியன், நேச்சுரல் கர்னீலியன் மாலை. அப்புறம் இதெல்லாம் சிந்தட்டிக் குவார்ட்ஸ் மாலை. இதெல்லாம் சிந்தட்டிக் ரூபி மாலை. இது தைவான் கோரல்ல பியர் டிராப்ஸ். இது இது சிந்தட்டிக் கோரல் மாலை. இது கோல்டன் கோல்டன் ஹெமடைட் மாலை, பைரேட்னு சொல்றது இதை. இது நேச்சுரல் யுனகைட் மாலை. இது அமேசானைட் மாலை. இது பைரேட் மாலை. இது இங்க இருக்கிற மோஸ்ட்லி இங்க இருக்கிற மாலைகள்ல நம்மள்ட்ட எல்லாமே பிரேஸ்லெட்ஸும் கிடைக்கும். இது நேச்சுரல் பிங்க் கோரல் மாலை. இது சைனா கோரல் மாலை. இது சிட்ரின் குவார்ட்ஸ் கோல்டன் டோபாஸ் மாலை. இங்க இதெல்லாம் சிந்தட்டிக் முத்து மாலை. இது நேச்சுரல் அமித்திஸ்ட் மாலை. இது சிப்பிலே அந்த மாதிரி மாலையை கார்விங் பண்ண கட் பண்ணி வந்தது இது. இது சைனா மாலை, சைனா பவள மாலை. இது இது மூன் ஸ்டோன் மாலை. மூன் ஸ்டோன் மாலை நம்மள்ட்ட பிரேஸ்லெட் இருக்கு. இது சிந்தட்டிக் மல்டி குவார்ட்ஸ் மாலை. இது சிந்தட்டிக் மல்டி குவார்ட்ஸ் மாலை. இது வந்துட்டு இது ரூபி டாப் குவாலிட்டி மாலை. இப்ப நம்மள்ட்ட இருக்கிறதுல டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம், ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இது பாருங்க, யானை தந்தம். இது புலி பல்லு. ஆனா ரெண்டுமே புலி பல்லு யானை தந்தம் ஒரிஜினல் கிடையாது. இது வந்து சர்பண்டைன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோனு. அந்த ஸ்டோன் இந்த கலர்ல இருக்கிறதுனால நம்ம இந்த ஷேப்ல இந்த இந்த ஷேப்ல இந்த கட் பண்ணி வாங்கியிருக்கோம் நம்ம. இது வந்து நல்ல மூவிங். இது ரூபில ஹார்ட் இன் ஷேப்பு, ரூபில லீஃப். இது வந்துட்டு இது பாருங்க சிப்பி. சிப்பில வந்துட்டு இயற்கையா முத்து. இதான் சிப்பி, இயற்கையா முத்து இப்படிதான் வரும். இதை எடுத்து கட் அண்ட் பாலிஷ் பண்ணி நமக்கு பிசினஸ்க்கு வரும். இந்த சிப்பி பாருங்க, சிப்பி மல்டி கலர்ஸ் இருக்கு. இந்த சிப்பில கார்விங் பண்ணதா இதெல்லாம்.
Okay sir.
இது பட்டர்ஃபிளை கார்விங். இது பாருங்க, இது ஃபிளவர் கார்விங். இது பட்டன், ஷர்ட் பட்டன் இது. அப்புறமேட்டு இது பாருங்க, இது மல்டி கார்விங்.
ஓ, ஷர்ட் பட்டன் கூட நம்ம கார்விங் பண்ணி தரீங்க.
ஷர்ட் பட்டன் கூட நம்மள்ட்ட கிடைக்கும்.
நம்மகிட்ட கஸ்டமைஸ் பண்ணுமா சார்?
கஸ்டமைஸ் வந்துட்டு மோஸ்ட்லி இருக்க வாய்ப்பு கம்மி தான். சிப்பியை பொறுத்தவரை வாய்ப்பு கம்மி.
Okay
மற்றபடி ஸ்டோன்ஸ்ல என்ன கஸ்டமைஸ் கேட்டாலும் நம்ம பண்ணி தருவோம்.
okay sir.
அதுக்கு நமக்கு டைம் எடுக்கும், ஒரு வாரம் பத்து நாள் டைம் எடுக்கும். நீங்க சைஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்க, சைஸ் ஷேப் எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம ஜெய்ப்பூர் ஆர்டர் பண்ணி வாங்கி தருவோம். இது பிளாக் ஆனெக்ஸ் ஸ்கொயர். இது இது பாருங்க, அமித்திஸ்ட்ல Vinayagar carving. இது blue blue topaz top quality. Blue டோபாஸ்லேயே வந்து பியர் டிராப்ஸ். இது இது சிந்தட்டிக் ரூபில பியர் டிராப்ஸ். இது நெக்லஸ்ல கீழே வரும். அப்புறம் இது பாருங்க, இது ஆம்பர்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோனு, ஆம்பர் ஸ்டோன் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்மள்ட்ட இருக்க பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது பாருங்க, டர்க்வாய்ஸ் ஃபெரோசா பிரேஸ்லெட், இது sodalite bracelet, synthetic coral bracelet, இதுவும் டர்க்வாய்ஸ். இது கர்னிலியன் ரவுண்ட் பிரேஸ்லெட், கர்னிலியன்ல இது ஓவல் இருக்கு நம்மள்ட்ட. இது பிளாக் ஆனெக்ஸ், இது லாபிஸ் லசூலி பிரேஸ்லெட், யுனைடெட் பிரேஸ்லெட், இது இது வந்து கிளாஸ், இது மூணுமே கிளாஸ். இது சோடா சோடானைட், இது வந்துட்டு எம்ஓபி பிரேஸ்லெட். இது வந்துட்டு எல்லாமே aventurine quartz, jade jade bracelets. அப்புறமேட்டு இது amethyst, natural amethyst bracelet, synthetic நவரத்ன பிரேஸ்லெட். இதுல ஓவல் இருக்கு, பம்கின் கார்விங் பண்ணது இருக்கு, செவன் சக்கரா பிரேஸ்லெட், இது lava bracelet, money magnet bracelet சொல்லி செவன் சக்கராவும் லாவா ஸ்டோனும் கலந்தது. இது வந்துட்டு கருங்காலில பிரேஸ்லெட், இது ஸ்படிக bracelet, moon stone, natural moon stone bracelet, natural tiger tigers bracelet. இது வந்துட்டு அவர் ரோஸ் குவார்ட்ஸ் பிரேஸ்லெட், சிந்த இது வந்துட்டு citrine quartz golden topaz bracelet, pyrite bracelet, இது கோல்டன் ஹெமடைட், கோல்டன் ஹெமடைட் பைரேட்னு சொல்றது பிரேஸ்லெட். இது வந்துட்டு blood stone bracelet, malachite bracelet, இது கார்னர் பிரேஸ்லெட். இது வந்துட்டு இது இது நேச்சுரல் ஹெமடைட் பிரேஸ்லெட். இந்த ட்விஸ்டட் நெக்லஸ் பார்த்தோம், அதுக்கு உண்டான பிரேஸ்லெட் ஜோடி இது. இது ருத்ராட்ச பிரேஸ்லெட், இது வந்து அமசனைட் பிரேஸ்லெட். இந்த மாதிரி பிரேஸ்லெட் கிடைக்கும், மாலைகளும் கிடைக்கும், ஜெம்ஸ்டோன்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்கும். உங்களுக்கு எது வேணாலும் கீழே ஸ்க்ரோலிங்ல ஒரு நம்பர் கால் பண்ணுங்க, நாங்க எல்லாம் டீடைல் அனுப்பிச்சு வைக்கிறோம்.
இந்த பிரேஸ்லெட்லாம் எப்படி சார் இப்போ சிங்கிள் பீஸா இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜா?
ஆ எல்லாமே பீஸ் ரேட், வெயிட் ரேட் இல்லை, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு, பீஸ் ரேட் தான் மோஸ்ட்லி. பிரேஸ்லெட் பொறுத்த எல்லாம் பீஸ் ரேட் தான் வரும்.
ஓகே, ஸ்டார்டிங் பிரைஸ் எவ்வளோ சார் வரும்?
ஸ்டார்டிங் இது நூற்றம்பது ரூபாலேருந்து வருது. இது நூற்றம்பது.
நூற்றம்பது ரூபா ஸ்டார்டிங் இருக்குது.
கருங்காலி பிரேஸ்லெட்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா தான் வரும்.
நூற்றி எண்பது ரூபா. ஓகே.
ஜெம்ஸ்டோன் பிரேஸ்லெட் இரநூறு, நூற்றம்பது, அதுல ஆயிரமும் இருக்கு.
இப்போ ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸா இது எல்லாமே?
ஆமா, எல்லாமே இப்போ பிரேஸ்லெட் ஜெம்ஸ்டோன்ஸ்ல இப்போ எல்லாம் பிரேஸ்லெட் நிறைய பேர் கேட்கறாங்க.
ஓகே சார்.
அது அதுவும் இல்லாம சிங்கிள் பிரேஸ்லெட் கல போடுறதுக்கு போய் இப்பெல்லாம் ஒரே கையில மூணு பிரேஸ்லெட், நாலு பிரேஸ்லெட்லாம் இப்பெல்லாம் நிறைய பேர் போடுறாங்க.
இப்போ இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்டிஃபிகேட் போட்டு தருவீங்களா?
சர்டிஃபிகேட் வேணா போட்டுக்கலாம், சர்டிஃபிகேட் போட்டுக்கலாம்.
இதுக்கும் போட்டு தரலாம். Okay okay, thank you.
Okay, thank you.